அப்படிதான் சொல்றான், லை யனாலுல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். இந்த இரத்தமோ இதனுடைய இறைச்சிகளோ அல்லாஹ்வை சேராது. உங்கள்கிட்ட உள்ள இறை அச்சம் தான் அல்லாஹ்வை சென்றடையும். இறை அச்சத்துக்கு தான் அறுக்கிறோம். இந்த குர்பானி கொடுப்பது நோக்கம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் நமக்கு ஒரு கட்டளை இட்டிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பரீட்சை வச்சு அவர் தேறிட்டாரு, அதுக்கு அடையாளமா அவர் செஞ்ச மாதிரி எங்களுக்கும் அது மாதிரியான ஒரு சோதனை கட்டம் வந்தால் பிள்ளைகளை பகைக்க வேண்டி வரும், குடும்பத்தாரை பகைக்க வேண்டி வரும், சொந்த பந்தங்களை பகைக்க வேண்டி வரும், ஊரை பகைக்க வேண்டி வரும். அந்த மாதிரி எல்லாம் வந்தால் அந்த மாதிரி தியாகத்திற்கு நாங்கள் தயார் என்பதை ஒரு சிம்பாலிக்கா சொல்வதற்காகத்தான் இது அறுக்கணுமே தவிர இறைச்சிக்கு ரத்தத்துக்கு அல்ல ஆசைப்படுறான்னு நினைச்சிட்டு என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது. இப்ப இந்த மாதிரியான தியாகங்களை நினைவு கூறுகிற வகையில் தான் இந்த பெருநாளை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது ஒண்ணு தியாகம், அந்த தியாகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தூய எண்ணம். இப்ப நம்ம வந்து எடை போட்டு பார்க்கணும். இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய நாம அந்த ஒரே ஒரு நாள் இந்த சம்பவத்தை கேட்டுட்டு போகக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி தியாகம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும் பொழுதெல்லாம் தியாகம் செய்கிறோமா? அப்படி நீங்கள் தியாகம் செய்பவர்களாக இருந்தால் அதுதான் பிள்ளைகளுடைய அர்த்தம் பழிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி தியாகம் செய்ய வேண்டும் என்று உங்க அளவுக்கு அல்லாஹ் ஒரு பரீட்சை வைத்தால் அதில் நீங்கள் ஜெயித்தீர்களேயானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்கு அர்த்தம் இருக்கிறது, இந்த பெருநாள் கொண்டாடுவதற்கு அர்த்தம் இருக்கிறது. இல்லை இல்லை இந்த சடங்கு இறைச்சிக்காக வேண்டி இந்த வேஷத்தை நாங்க போட்டுக்கிறோம், நாங்க உப்பு கண்டம் போட்டு சாப்பிடுறதுக்காக தான் பெருநாளை தவிர சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான் இப்ராஹிம் நபியெல்லாம் பேசுறோம் என்று நீங்கள் நடந்து கொள்வீர்களேயானால் இது அர்த்தம் இல்லாத பெருநாள். இந்த பெருநாள் அல்லாவுக்கு தேவையில்லை. இந்த பெருநாள் அல்லாவுக்கு எந்த விதமான சந்தேக சந்தோஷமும் கிடையாது. இப்ப என்ன நம்ம நம்ம வாழ்க்கையில பாக்குறோம்? உதாரணமா அல்லாஹ் சொன்ன மார்க்க பிரகாரம் நீங்கள் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையிலேயே உங்களுடைய தாயாரை எதிர்க்க வேண்டியதால வருமா வராதா? வரும். அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க தாயார் வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க தந்தை வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க அண்ணன் தம்பிமார்கள் வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க புள்ள வேற ஒண்ணு சொல்லும். இப்ப வந்து பிள்ளைய தியாகம் செய்யணும், அர்த்தம் நீங்க தியாகம் செய்ய வேண்டாம். அல்லாவா பிள்ளையா, அல்லாவா அத்தாவா ஆபாவா, அல்லாவா உமாவாங்கிற ஒரு கேள்வி உங்கள் முன்னால் வரும் பொழுது உங்களால் தியாகம் செய்ய முடிகிறதா? நிறைய பேர் அதை தோத்து போயிடும். திருமணம் செய்யக்கூடிய நேரம் வருதுன்னு வைங்க, திருமணம் செய்யற நேரத்துல நாங்க வரதட்சணை வாங்க மாட்டோம்னு சொல்லி ஏழு வருஷமா ஒரு பயங்கரமா சவால்லாம் விட்டுருப்பாரு அந்த இளைஞர். கல்யாண நேரம் வந்தவொடனே என்ன செய்வாங்க? உம்மா சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க இப்ராஹிம் நபியை பத்தி பேசுறதுக்கு எந்த விதமான தகுதி உங்களுக்கு இல்லை. ஆனா பிள்ளையோட அறுத்து பழிகிறது ரெடியா இருந்தாரு. உம்மா வந்து ஒரு அல்லாவுக்காக ஒதுக்க நீ தயாரா இல்லைன்னா, புருஷனை ஒதுக்க பொண்டாட்டி தயாரா இல்லைன்னா, பொண்டாட்டியை ஒதுக்க புருஷன் அல்லாவுக்காக வேண்டி மார்க்கத்துக்காக வேண்டி வாங்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி யார் வற்புறுத்தினாலும் ஒட்டுமொத்த குடும்பம் வற்புறுத்தினால் அந்த குடும்பத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை நிறைவேற்றுவதற்காக நாம தியாகம் செய்ய தயாரா இல்லைன்னு சொன்னா அப்புறம் என்ன இப்ராஹிம் நபி?
அப்புறம் என்ன தியாகம்ங்கிற? அல்லாஹ்வுக்காக வேண்டி இப்படி அறுத்து கொடுக்கணும்னு அறுத்து கொடுக்க ரெடியாகிறாரு. நீங்க ஒரு சின்னதா ஒரு பகச்சிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தை நிலைநாட்டுறதுக்கு முன்வரவில்லை என்று சொன்னால் இந்த தியாக திருநாளை கொண்டாடுவதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? அதுல பொருள் இருக்குமா? கேள்வி பண்றோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செஞ்சதை சொல்லி அதை கிண்டல் பண்ணுகிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையில் அந்த தியாகம் பரிமளிக்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறை பிரகாரம் நம்முடைய தொழுகை அமைத்துக் கொள்ள முயற்சி பண்ணுகிறோம். முடியல. அந்த மாதிரி தொழுதால் எதிர்ப்பு வருகிறது. இந்த மாதிரி சொல்லக்கூடாது, இப்படி தொழுதா பள்ளிவாசலுக்குள்ள வரணும், இப்படி தொழுதா வரக்கூடாது என்றெல்லாம் எதிர்ப்பு என்ன பண்றோம்? ஊருக்கு தகுந்த மாதிரி வளைய ஆரம்பிச்சுக்கிறோம். ஊருக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான சுன்னத்துகளையும் தலைகீழாக மாற்ற ஆரம்பிச்சுக்கிறோம். இடியே விழுந்தாலும் அந்த ஒரு கொள்கையிலிருந்து ஒரு கடுகளவு கூட பின்வாங்க கூடாது. உசுரம் கொடுத்தாவது அந்த சுன்னத்தை காப்பாத்தணும். இன்றைக்கு இந்த மாதிரி ஊர்களில் எதிர்ப்பு இல்லாத வரைக்கும் நம்ம சுன்னத்துகளை நிலைநாட்டுகிறோம். எதிர்ப்பு என்று வந்த உடனே அந்த சுன்னத்திலிருந்து பின்வாங்குறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் ஒன்றை சொல்லிவிட்டான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், அதற்காக யாரை பகைக்க வேண்டி வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் நமக்கு வந்தாலும் சரி, அதை துச்சமாக மதிக்கிற ஒரு மன உறுதியை நாம் பெற்றால் இந்த ஹஜ்ஜி பெருநாள் ஒரு அர்த்தமுள்ள ஹஜ்ஜி பெருநாள். அந்த மன உறுதியை பெறவில்லை என்று சொன்னால் இது மற்ற மதத்தவர்களுடைய சடங்கு இருக்குமே, அந்த மாதிரி சடங்குல ஒரு சடங்கு. இது ஒரு பாடம் படிச்சு தர்றதுக்கு அல்ல இந்த பெருநாளை தர்றான். அதனால தக்குவா தான் எனக்கு வேணுங்கிறான். இந்த இறைச்சி வேணாம், ரத்தம் வேணாம், தக்குவா வேணும். தக்குவா என்ன? அல்லாவுக்கு நான் அஞ்சுகிறேன். அல்லாவுக்கு அஞ்சுகிறேன் அர்த்தம்? அல்லாவுக்கு அஞ்ச வேண்டிய அளவுக்கு நான் அஞ்சுகிறேன். அஞ்ச வேண்டிய அளவுல என்ன அர்த்தம்? என் தகப்பனை விட அல்லாஹ்வை நான் அஞ்சுகிறேன், என் ஊரை விட அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், என் சமுதாயத்தை விட அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், என் உலகத்தை விட அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். அது அல்லாஹ் அஞ்ச வேண்டிய அளவு. அல்லாஹ் அஞ்ச வேண்டிய அளவு என்னன்னு சொன்னா, மற்ற யாரையெல்லாம் நம்ம அஞ்சுகிறோமோ அது எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளவு அச்சம் இருக்குமோ அதுக்கு மேல அல்லாஹ் பத்தி அச்சம் இருக்கணும். இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன் அல்லாஹ் தெளிவா அறிவிச்சிருக்கும் பொழுது ஏதோ புத்தாடை அணிந்து இறைச்சி சாப்பிடுறதோட பெருநாள் முடிந்து விட்டது நினைத்தால் நமக்கு ஒரு பொருள் இல்லாத பெருநாளை, ஒரு சடங்கு பூர்வமான ஒரு பெருநாளை கொண்டாடியவர்களாக நம்ம ஆக வேண்டி வந்துடும். அதனால எல்லா விஷயமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா அதை நிலைநாட்டுவதற்காக நம்ம என்ன செய்யணும்? அனைத்து விதமான தியாகங்கள், உடலை தியாகம் செய்ய வேண்டி வரும். சில நேரத்துல பொருளை தியாகம் செய்ய வேண்டி வரும். பொருள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், கொடுக்க மனசு வராது. எத்தனை பேர் கணக்கு பார்த்து நீங்க ஜக்காத்து கொடுக்குறீங்க? இந்த ஊர்ல வசதி படைத்த மக்கள் இருக்கிறீங்களே, எல்லாரும் உங்களுடைய வீடுகளுக்கெல்லாம் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா? சொத்து சுகத்துக்கெல்லாம் ஜக்காத்து கொடுத்துட்டீங்களா? இருக்கிற நகைகளுக்கெல்லாம் அனைவரும் ஜக்காத்து கொடுக்குறீங்களா? இருக்கிற காலி மனைகளுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுத்துறீங்களா? பேங்க் இருப்புக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்குறீங்களா? அந்த பணத்தை கையை கூட வெட்டி போட தயாரா இருக்கிறோம், காசு எடுக்க நம்ம தயாரா இல்லை. அப்ப பணத்தை வந்து கட்டி கட்டி புதைச்சிட்டு இருக்கிறோமே, அது ஒரு ரெண்டரை சதவீதம் நம்முடையது இல்லைன்னு நினைக்கிறோமா இல்லையா? இந்த பணத்துல நம்ம ரெண்டரை பெர்சன்ட் நம்முடையது அல்ல.
இது அல்லாஹ்வுக்கு சேர வேண்டியது என்று கொடுக்கணுமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா அதை விட அதிகமாக கொடுக்கணும். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புவதை செலவழிக்கிற வரைக்கும் நீங்கள் நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் திருமறை Quran ல சொல்கிறான். நம்ம ரொம்ப விரும்புறது எதை? காசை தான். நம்ம கொண்டாடி பிள்ளைகளாம் விட எதை ரொம்ப விரும்புவோம்? காசுனா எல்லாம் வேணான்ற அளவுக்கு போயிடுறோம். அப்ப இந்த காசு தான் மனிதனுக்கு ரொம்ப விருப்பமானதாக இருக்கும் பொழுது இந்த ரெண்டரை சதவீதம் மாத்திரம் இல்ல, அதுக்கு மேலையும் செலவழிக்கணுமே. ஒரு நல்ல விஷயத்துக்கு கொடுங்கன்னு கேட்டா கொடுக்குறோமா? பாதிக்கப்பட்ட எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறோமா? எத்தனை பேர் படிக்க வக்கு இல்லாம இருக்காங்க, அவங்க படிப்புக்காக வேண்டி நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா? போதுமான அளவுக்கு நம்ம செய்யறோமா? எத்தனை பேர் ஹார்ட்ல பிரச்சனையாய் ஆபரேஷன் பண்றதுக்கு அழகாக அலையலாம். ஒரு கீழக்கரை வந்து பாதி தமிழ்நாட்டை தத்தெடுக்க முடியும், அல்ல அப்படி அள்ளி தந்திருக்கிறான். இந்த கீழக்கரை மக்கள் நினைச்சீங்கன்னு சொன்னா இதய நோயாளிகள்ல பாதி பேர் நீங்க தத்தெடுத்து அவனை குணப்படுத்த முடியும், அவனுடைய மருத்துவ செலவை ஏத்துக்கிற முடியும். இதெல்லாம் தியாகம் பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணி இப்ராஹிம் அவர் கொண்டாட்டி பிள்ளைய விட்டு அவரோடு வந்துட்டாரு. சோத்துக்கு வழி இல்ல, தண்ணி குடிக்க வழி இல்ல, அது தியாகமா? அது பெருமையா பேசிக்கொண்டு நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கலன்னா என்ன என்ன அர்த்தம் இருக்கிறதுல? அதனால நம்ம என்ன நம்பணும்? இந்த உலகத்தோட மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, அங்க வெற்றி பெறணும். அதை ஒழுங்கா நம்பிட்டோம்னா இதெல்லாம் தியாகம் பண்ற பெரிய விஷயங்கிற. என்ன கட்டி கொட்டி வச்சிருந்து உங்களோட சேர்த்துக்கு அப்புறம் அடிக்கிற போறானா? எப்படா மண்டையை போட்டு காத்துட்டு இருக்கான் வாரிசுகள்லாம். அப்ப ஏதோ நல்ல காரியத்துக்கு நாலு காரியத்தை கொடுத்துட்டு ஏதோ அவன் பிச்சை எடுக்காத அளவுக்கு ஒரு தொகையை வச்சிருப்போம்னு நினைக்கிறமே தவிர இந்த பொருளாதாரம் ஒண்ணுதான் நம்முடைய வாழ்க்கையுடைய ஒரே லட்சியம் என்று சொல்லி அதை வந்து அதிகப்படியாக சேமிப்பதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம்? முயற்சி செய்யறோம். அல்ஹாக்கு முத்தகாது ஹத்தா சுருத்துமுல் மகாபீர். கபருக்கு போற வரைக்கும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நீ பேராசை பிடிச்சு அலையிற. அத கொடுக்கணுமா இல்ல? அந்த மாதிரி நீ எவ்வளவு வேணாலும் சம்பாதிப்பா, சம்பாதிக்கிறதுல ஒரு கணிசமான பகுதியை நீ வந்து மக்களுக்கு கொடுக்குறியா? உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சு முடிச்சிட்டியா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறானே. இது எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில காசுல தியாகம் செய்யணும் நம்ம தயாரா இல்ல, நேரங்களை தியாகம் செய்யணும், உயிரை தியாகம் செய்ய வேண்டும். தியாகங்கள் நிறைய இருக்கு. குல பெருமையை தியாகம் செய்யணும். உங்க ஊர் மாதிரி ஊர்கள் என்ன இருக்குது? இன்னும் Islam என்று சொல்லிக் கொண்டு எந்த குலத்தையும் எந்த கோத்திரத்தையும் ஒழிப்பதற்காக இந்த மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் புதுப்பிச்சானோ அந்த குலமும் கோத்திரமும் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கா இல்லையா? அதை தியாகம் செய்ய எத்தனை பேர் இருக்கிறோம்? கல்யாணம் பண்றதா இருந்தா என் குலத்தெல்லாம் நான் பண்ணுவேன், என் கோத்திரத்தெல்லாம் பண்ணுவேன், எனக்கு ஸ்டேட்டஸ் சரி பொருத்தமா இல்ல அப்படி நினைக்கிறீங்களா இல்லையா? அப்புறம் என்ன Islam த்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்கஹுல் மராத்து அர்பைன், நாலு காரியங்களுக்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார்கள் உலகத்தில். லி மாலிகா அவருடைய பொருளாதாரத்திற்காக, அவருடைய ஜமாலிகா அழகுக்காக, அவருடைய ஹசபியா அவருடைய பாரம்பரியத்திற்காக, அவருடைய தீனியா அவருடைய மார்க்கப்பட்டிற்காக. இதை சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல்ஹர் பிதாத்தி தீன், நீ தீன் உடையவளை கல்யாணம் பண்ணி வெற்றி பெற்றிருக்க.
அப்ப நீங்க என்ன பண்ணல, மணமகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி பாக்குறீங்க? அது வடக்கு தெருவு பொண்ணா, கிழக்கு தெருவு பொண்ணா, எங்க குடும்பத்து பொண்ணா, எங்க கோத்திரத்து பொண்ணா, ஆனா அது நமக்கு சரி வராது, அந்த வகையரா, நாங்க இந்த வகையரா, நாங்க வேற, இவங்க இதெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? இது தியாகம் பண்ணாட்டி நீங்க என்னத்தை தியாகம் பண்ண போறீங்கிற? எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்கள் எல்லாமே சகோதரர்கள் என்கிற Islam த்தினுடைய பேசிக்கில நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு இந்த தப்பான கொள்கையை தியாகம் பண்ணலன்னா வேற எதை தியாகம் பண்ணுவீங்க? அப்ப தியாகம் பதவியை தியாகம் பண்ண வேண்டி வரும், குடும்ப கௌரவத்தை தியாகம் பண்ண வேண்டி வரும், இந்த மாதிரி புகழை தியாகம் செய்ய வேண்டி வரும். இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கட்டி பிடிச்சி நிக்கிறதுனாலதான் கொள்கையில சமரசம் பண்றான். அல்லாவுக்காக வேண்டி எனக்கு ஒரு பதவி இருக்கிறது, இந்த பதவியில இருந்தால் நான் அல்லாவுக்கு அஞ்சி நடக்க முடியாதா? பதவியை தூக்கி எறிஞ்சிருந்தேன். நான் ஒரு உயர்ந்த குலத்துல பிறந்திருக்கேன், குலம் Islam த்துல கிடையாது, அந்த குலத்தை சொல்லி நான் கெட்டு போயிடுவேன் என்று இருந்தால் போடா உன் குலமும் நீயும் ஆச்சுன்னு தூக்கி எறிகிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். அப்ப எந்த வகையில அனைத்தையும் அல்லாவுக்காக வேண்டி அனைத்து விதமான சுகங்களையும் தியாகம் செய்யற அளவுக்கு வந்தாதான் இந்த பெருநாளை கொண்டாடுவது அர்த்தம் இருக்கிறது. இந்த தியாகத்துக்கு அல்லாஹ் ஒரு அழகான ஒரு முன்னுதாரணத்தை நம்ம காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சொன்னாலாவது நமக்கு என்ன நினைப்போறேன், ஆமா அவர் நபிப்பா நபிக்கு முடியும், எங்களுக்கு முடியுமா? அவர் வந்து அல்லாஹ்வுடைய கலீல அவரோட கம்பேர் பண்ணிக்கிட்டு அவர் மாதிரி செய்ய சொல்றீங்களேன்னு என்ன செய்யலாம் நிறைய பேரு நினைக்கலாம். அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இதை சொன்னா இப்படி பதில் சொல்லிடுவாங்க, அந்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், தியாகத்துக்கு வந்து நபியெல்லாம் கொடுக்கலப்பா, ஒரு ஆம்பளைய கூட நான் சொல்லலப்பா, ஒரு பொம்பளைய சொல்றேன், இந்த மாதிரி நடப்பியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்றான்?